இப்போ காலை சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம். காலை சாப்பாடு வந்து தயிர் சாதமும் முட்டையும் இன்றைக்கி வந்து ரஞ்சிதாமா செய்ய போகிறாங்க. வீடியோ எடுக்கிற மாவு வந்து மூடி வைக்கிறாங்க. குக்கரில் வந்து சாதம் வச்சாச்சு. நல்லா நிறைய விசில். என்னையா என்னையா எங்கே போனோம்? போகலாமா? சாப்பாடா? ஆ இந்தா சாப்பிட்லாம். இலைய போட்டோன்னே சாப்பாடா. தயிர் மாவு என்ன இல்லை, மாவு தீந்துருச்சு. அதுக்காக தயிர் சாதம் வச்சிட்டேன். தயிர் சாதமும் முட்டையும் செய்ய போகிறாங்க மாமா. பாருங்க, மாமா தான் வந்துட்டு இஞ்சையும் பச்சை மிளகாவையும் மெலிசாக அரிஞ்சு வச்சுருக்காங்க. அப்போ தான் நம்ம சாப்பிட்டாலும் அந்தளவுக்கு வந்து தெரியல.
மல்லித்தழை எடுத்துட்டு வந்துருங்க.
வெங்காயம் வந்து சாதம் அரிஞ்சு வச்சுருக்கா. இஞ்சியும் பச்சை மிளகா முட்டை மாமா வந்து செய்ய போகிறாங்க.
தயிர் சோறு நான் தான் பண்ண போகிறேன்.
தயிர் சாதம், கடுகு,
உளுத்தம் பருப்பு இல்லை,
இந்த வர சாதம், வரமிளகா,
இஞ்சி தெரியுதா? பச்சை மிளகாய் வாயிலே தெளிச்சிருச்சு.
நான் தெளிச்சிருச்சு. நல்லா வாசமாக இருக்குது.
அந்த பச்சை வாடை போச்சுன்னா எல்லாருமே எல்லாத்தையுமே சாப்பிடலாம். அப்படியே பச்சை மிளகாய் கூட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எண்ணெயில் வதக்கி சாப்பிட்டோம்னா.
ஏன்னா வந்து நேற்று கிறிஸ்மஸ்க்கு வந்து ரஞ்சிதம்மா வந்து தயிர் சாதம் செஞ்சுருந்தாங்க. அது செம்மையாக இருந்துச்சு. சரி, அதனால பேசாமல் காலையில் மாவு வாங்குறதுக்கு பதிலாக இல்லை தயிர் சாதமே செய்யலாம் அப்படின்ட்டு தயிர் சாதமே ரெடி பண்ணியாச்சு.
ஓகே,
ரெடி பண்ணுறாரு மாமா.
இப்போ சாதத்தில் வந்து குக்கரில் சாதம் இருக்குது. நம்ம எப்போவுமே என்ன பண்ணணும்னா, முதல் தயிர் சாதத்துக்கு வந்து நல்லா சாதத்தை வந்து உடச்சி விட்டுறணும்.
பெரியா படத்துக்கு மாமாண்ணா
இல்லை இல்லை பார்த்துக்கோ எங்கே இருக்குது.
கீழே.
நல்லா வந்து சாதத்தை வந்து நல்லா கிளறி விடணும். அந்த மாதிரி கிளறும் போது என்னென்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா சாதம் வந்து அந்த சூட்டில் வந்து என்ன ஆகும்னா சூப்பராக இருக்கும், குழஞ்சி போன மாதிரி இருக்கும்.
அப்பா இங்க பாருங்க, நான் கையில என்ன வச்சிருக்கேன்னு நீங்களே கண்டுபிடிங்க. என்ன வச்சிருக்கேன்னு கண்டுபிடிங்க. பாருங்க என்ன வச்சிருக்கேன்னு.
அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம் அதில். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள்,
போடல, உப்பு போடல.
இப்போ போட்டிருக்கோம் தயிர் சாதத்துக்கெலாம் பண்ணும்போது.
சாதத்துலையா உப்பு?
அதுக்கப்புறம் உப்பு. எப்போவுமே தயிர் சாதத்துக்கு உப்பு போட்டு வேக வச்சிட்டோம்னா அந்த சாதம் வந்து டேஸ்ட்டே தனியாக இருக்கும். நம்ம வந்து உப்பு போடாமல் வச்சோம்னா அது சப்புனே இருக்கும், நிறைய உப்பு இழுக்கும். இப்போ தயிர் இது வந்து புளிக்காது அதிகமாக, அதனால் நம்ம வந்து பால் சேர்க்க தேவையில்லை. ஏன்னா நம்ம புளிச்சாதான் தயிர் வந்து புளிச்சாதான் பால் சேர்க்கணும். இது புளிக்காது, அதனால் வந்து நம்ம பால் சேர்க்க தேவையில்லை. வேணால் இன்னும் கொஞ்சம் தண்ணி மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
தயிர் சோறு ரெடி ஆயிடுச்சா?
தயிர் சோறு ரெடி ஆயிடுச்சு. என்ன கொஞ்சம் தண்ணி குடிச்சு மட்டும்.
அவ்வளோதாவா? டக்குன்னு ரெடி ஆயிருமா?
சட்டி எங்கே இருக்குது முட்டை பண்ணுறதுக்கு?
கீழே அங்கே சைடில் எடுத்து வச்சிருக்கேன்.
எடுத்து வச்சிருக்கியா? சரி.
தயிர் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு.
அடுத்து தயிர் சாதத்துக்கு சைடிஷ் முட்டை பொரியல்.
நான் வந்து உருளைக்கிழங்கு செய்யலான்னு இருந்தோம். ரஞ்சிதா அம்மா தான் இல்லை முட்டை செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு முட்டை.
எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கோங்க. ஏன்னா ஜீரகம் வந்து நல்லது உடம்புக்கு, அதனால் ஜீரகம் போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம். இப்போ இந்த கரண்டி எடுத்துக்குவோம்.
வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறிடுச்சு. அப்புறம் வந்து குட்டி குட்டியாக அரிஞ்சு தக்காளி சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் நல்லா உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு சேர்த்துட்டோம்னா வெங்காயம் தக்காளி எப்போவுமே வந்து சீக்கிரம் வதங்கும். உப்போட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூடவே இருக்கட்டும், ஏன்னா தயிர் சாதத்துக்கு கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ பச்சை வாடை போனோன்னா நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
5 முட்டை, 5 பேத்துக்கு 5 முட்டை. ஸ்ரீ சபா வெளியே போயிட்டாங்க. அவந்திகா ஹர்ஷிதாவும் போயிட்டா, அவந்திகா மட்டும்தான் இருக்கா. அதனால எங்கள் 5 பேத்துக்கு மட்டும் 5 முட்டை.
சரி, ஆனால் அவன் அரை தான் கேட்டான், போதும் தானே? இது ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து மல்லித்தழை சேர்த்துக்கலாம். முட்டை பொரியல் ரெடி. தயிர் சாதத்துக்கும் கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம எடுத்து சாப்பிடலாம்.
இப்போ எல்லாரும் சாப்பிட வேண்டியதா. தயிர் சாதமும் ரெடி, முட்டை பொரியலும் ரெடி. காலை சாப்பாடு எங்களுக்கு.
டீ குடு.
அவந்திகா, அவந்திகா, ஹாய்.
ஹாய் கா சொல்லு. அம்மா இங்க பாரு சாமி. ஹாய்.
தக்காளிக்கு எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன்.
ஹாய்.
ஹாய் சுந்தா.
அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் அம்மா வந்து சீக்கிரம் சாப்பிட்டு படுத்துட்டாங்க. அதனால் நாங்கள் தான் சாப்பிட போகிறோம்.
போதுமா?
நம்ம பெரிய ஆள் தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சூப்பரா இருக்கா? எப்படி இருக்கு அந்திகா சொல்லு. சூப்பர். என்ன வேணும்? ஊறுகாய் வேணுமா? ஊறுகாய் வேணுமா? ஊறுகாவா? பாவா.
நைட்டு சாப்பாடு, காலை சாப்பாடு முட்டை, அப்புறம்
என்ன பிடிச்சா?
பூண்டு ஊறுகாய்.
போதும் போதும் போதும். எல்லா நேரமும் சாப்பிடல. தயிர் சாதத்துக்கு பூண்டு ஊறுகாய் நல்லா இருக்கும்.
அதுக்காக சூப்பரா.
சொல்லு.
ஓகே, நாங்கள் எல்லாரும் இப்போ சாப்பிட போகிறோம்.
பாய் பாய்.
அவ்வளோதான். பாய்.
சூப்பர் சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சிரிச்சு காட்டு அவங்களுக்கு.
நன்றி நன்றி. பாய்.
பாய்.
ம்.
கருகாமல்லி மாலை போட்டிருப்பாங்க. இந்த கருப்பா போட்டிருந்தாப்லையா?
கருங்காலி மாலை.
கருங்காலி அது.
காலில் செருப்புலாம் போடல.
அது போகிறது இல்லை.
செருப்பு போடாம 2-3 வருஷம் ஆயிடுச்சு.
காலை சாப்பாடு முடிச்சாச்சு. காலை சாப்பாடு முடிஞ்சானே மதியானம் சாப்பாடு ஆரம்பிச்சிட்டோம்.
உங்க வீடு இங்க இருக்குல்ல, நானும் தான்.
காலை சாப்பாடான வீடியோ எடுக்கல தானே? ம்.
இல்ல காலையில எல்லாருமே சேர்ந்து சாப்பிடுறோம். நாங்க ரொம்ப வந்து ரொம்ப ஜாலியா இருக்கு. ஏன்னா தனித்தனியா உட்காந்து சாப்பிடுவாங்கன்னா இங்கன்னா எல்லாரும் வந்து சேர்ந்து சாப்பிடுறோம். இன்னைக்கு என்ன சாதம்னா சாப்பாடு, மீன் குழம்பு, மீன்
சுட சுட சோறு, மணக்க
சுட சுட சோறு, மீன் குழம்பு,
குழம்பு,
மணமணக்க நெய் மண.
மீன் குழம்பு சாதம் வச்ச மீன் குழம்பு, மீன் வறுவல், அப்புறம் என்ன மீன் மாமாக்கே தெரியல.
மத்தி மீன், அங்க ஒரு மீன்,
நான் வாங்கிட்டு வந்தது தெரியல.
கடல் மீன்.
பாய்
வாவல் மீன்.
இல்லை, வாவல் மீன் கிடையாது.
சரி, சாதம் வச்ச மீன் குழம்பு எப்படியா இருக்கு?
ம்.
அக்கா, சூப்பர்ல அக்கா.
சாதனா நீயே சொல்லு சாதனா எப்படி இருக்குன்னு.
சூப்பரா இருக்கு.
சாதனா உண்மையிலே சூப்பரா இருக்கு. ஏன்னா வந்து சாதனா வந்து குனிய முடியாம கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் 3 நாளா பாத்தீங்கன்னா அன்னைக்கு நாட்டுக்கோழி குழம்பு, நேத்து பிரியாணிக்கு எல்லாமே எல்லாம் செஞ்சு கொடுத்துச்சு.
தண்ணி மாமா, தண்ணி தண்ணி.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு நேற்று மட்டன் முந்தாள் வந்து மட்டன் குழம்பு வச்சுச்சு, மட்டன் குழம்பு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மீன் குழம்பு, மீன் வறுவல் எல்லாம் வந்து சாதனா செஞ்சிருச்சு. சாதனா உண்மையிலே சூப்பரா இருக்கு.
இந்த வீடியோ எடுத்தா இது பிடிக்கும்.
சாதனா
ம், பார்த்துருக்கேன், எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ, அவனுக்கு எச்சும் சூப்பர் இருக்கு.
நல்லா இருக்கு குழம்பு. பாய். எல்லா பேரும் அப்படியே மீன் குழம்பு மீன் வறுவல் சாப்பிடாங்க.
நானே எடுத்துப்பேன். இப்ப ரஞ்சிதா அம்மாவும் சாப்பிடுவோம்.
மீன் குழம்பு
ஏழைய காட்டுங்க.
இந்த சுத்தி இந்த பொருள் போடுறதுதான் இங்க நான் அவ்வளோ ஒரு பெரிய கஷ்டம்.
எல்லாம் ஒன்று.
நல்லா காத்தோட்டமா உட்காந்து சாப்பிடுறது சூப்பரா இருக்கு.
எல்லாருமே உட்காந்தா பின்னாடி, இல்லைன்னா மொட்டை மாடி, இல்லைன்னா கீழே.
வீட்டுல உட்காந்து சாப்பிடுறதே இல்ல.
வெளியில தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
நம்ம வீட்டுல உட்காந்து சாப்பிடுறதே கிடையாது. வந்தவங்களுக்கு மட்டும் தான் நேற்று வீட்டுல உட்காந்து சாப்பிட்டாங்க. மத்தவங்க மீதியெல்லாம் வெளியில தான் நாங்க எல்லாமே.
போதும்.
சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சித்தியோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. அங்கே மீன் குழம்பு எல்லாம் அப்படியே இருக்குது. அவங்களும் வந்தவங்க. அதுக்கப்புறம் குக்கரில் சாதம் வச்சோம். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து டீ போட்டுட்ருக்கேன். சித்தியோட ஃப்ரெண்ட் வந்திருக்காங்க. நம்ம வளகாப்புக்கு வந்திருந்தாங்க, கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. சரியா தெரில, இப்போ தான் வந்து வீடியோவில் காட்ட போகிறோம்.
லைட் இல்லையா?
இவங்க தான் சித்தி ஸ்கூல் ஃப்ரெண்டு பாக்கி அக்கா வந்திருக்காங்க அந்த டைம்.
12th வரைக்கும் ஒன்னா படிச்சோம். அப்புறமா தான்
அதனால வீட்டுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வராங்க. அதனால பேசிகிட்டு இருக்காங்க.
கல்யாணத்துக்கு வந்தா, வளகாப்புக்கு வந்தா, இப்ப புது வீட்டுக்கு இப்பதான் வந்திருக்கா.
ம், இங்கே சித்தி வீட்டுக்கு இப்போ தான் வந்திருக்காங்க.
இந்த கேலண்டர் இந்த பிள்ளைக்கு வாங்கி
குட்டீஸ் ரெண்டும் விளையாடுதுங்க.
அக்காவோட பொண்ணு இது வந்து அவந்திகா விளையாண்டுருக்கா.
தம்பி இருக்காங்க, தம்பி இருக்கானே. தம்பி கீழே போயிட்டான் அக்ஷிதாவோட.
இங்கே இல்லை. சரி சரி, அதெல்லாம் டீ போட்டுட்ருக்கேன் இப்போ.
வந்தோடனே இது பண்ணுங்க.
லோ வோல்டேஜ்.
டீ பாத்திரம் சின்னதாக இருந்துச்சு, அதனால வந்துட்டு பெரிய பாத்திரமாவே இந்த பாத்திரம் தான் இருக்குது. அதனால இதில் வச்சாச்சு.
இஞ்சி தட்டி போட்டு மீன் குழம்பு சாப்பிட்டதுக்கு இஞ்சி தட்டி போட்டு டீ சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். டீ போட்டாச்சு. பாத்திரம் வந்து சின்னதாக இருக்குது, அதனால சரின்னு பெருசாக எடுத்தாச்சு. எல்லாத்துக்கும் இப்போ டீ ஊற்றி
நேற்று வீட்டு கடையில்
டீ போட்டாச்சு. கடைசியாக சித்தி வந்து இங்கே வந்துட்டாங்க. அதனால் இங்கே வந்து வெளில கொஞ்ச நேரம் உட்காந்து பேசினாங்க. அதனால் இங்கே கொஞ்சம் உட்காந்து பேசலான்ட்டு இப்போ எல்லாருமே வந்து உள்ளே வந்துட்டாங்க.
எங்கே கடை வச்சிருக்கீங்க? துணி கடை வீட்லேயே.
வீட்டிலே வச்சுருக்கேன்.
நேற்று பேசினாங்களாம்ல எஸ்பிஐ.
கிறிஸ்மஸ்க்கு வர முடியாதவங்க எல்லாரும் இன்னைக்கு வந்தாங்க. அக்கா வந்தாங்க. அப்புறம் வந்து அம்மாச்சி, அம்மாச்சியோட தங்கச்சி ஆந்திகாவுக்கு சிரிப்பு பாருங்க. ஐயா, சின்ன அம்மாச்சினாலே அவந்திகாவுக்கு ஜாலி தான்.
வாங்க ஆண்டி, வாங்க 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 வாங்க.
வாங்க மாச்சி.
இவ்வளவு பெரிய தங்கச்சி, வாங்க அங்கிள், வாங்க வாங்க வாங்க. வாங்க புள்ள, யாரா அது? யாரு? அம்முடா, அம்முடா, முடியா, இங்க வா, இங்க வா, தாத்தா வந்திருக்காங்க பாரு. இங்க வா, தாத்தா வந்திருக்காங்க பாரு.
தாத்தா தெரியுதா?
அம்முடா, இங்க இரு, ஈரோடு தாத்தா.
ஈரோடு தாத்தா.
இங்க பாரு, தாத்தா நல்லா இருக்கீங்களா? இங்க வா.
தெரியலையா?
நீ குழந்தையா இருக்கப்ப அவங்க வீட்டுக்கு போயிருந்தா
உங்க போட்டு போன போதுல
சித்தி ஃப்ரெண்டு.
பார்த்துட்டு.
மா.
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்காப்லையா? மாமா இருந்தாங்க.
அவ அக்கா அக்கா கூப்பிட்டுருக்கா.
இவன் என் ஃப்ரெண்டு ஆண்டி. வளகாப்புல பாத்தீங்களா?
டீ போடணும் அடுத்து உங்களுக்கு. அம்மாச்சி வந்து கிளம்பிட்டாங்க.
பாய் சாமி. ஒரு நாளைக்கு அத்தை அங்க பெரியம்மா வீட்டுக்கு வாங்க.
யார் வந்திக்காது? ஆ, அக்கா அம்மாச்சி.
தாத்தாவும் அப்பாயும் அப்பாய். நாங்க போய் என் ஃப்ரெண்டை கார்ல விட்டு.
போதும் பாப்பா, போதும் கொடு.
எல்லாருமே இப்போ கிளம்புறாங்க.
மாமா பெரியம்மா.
அக்கா கிளம்புறாங்க, நானும் வீடியோ முடிக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் வாக்கிங் கிளம்புறாங்க, அக்காவும் ஊருக்கு கிளம்புறாங்க, சித்தி அவங்கள விட போறாங்க, அம்மா சத்தா கீழே போயிட்டாங்க. ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ தானே முடிஞ்சிச்சு. ஃபுல் டே எங்களுக்கு செம்மையாக போயிடுச்சு. பாய்.